எங்கள் கடையில் செக்கெண்ணெய் நாங்கள் வந்து ஆட்டி ரெடி பண்ணுறோமா, அந்த செக்கெண்ணெயை தான் நான் வந்து ஊற்றி இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ சுத்தமான செக்கெண்ணெயில் செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டு அதே மாதிரி அந்த மொறு மொறுப்பும் பக்காவாக இருக்குது.
நல்லா இருக்குதா?
எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாகவே உருளைக்கிழங்கு சிப்ஸ் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைங்க. அதனால் கடைக்கு போயிட்டு ஒரு மூணு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கின்னு வந்துட்டேன். செக்கெண்ணெயில் சூப்பராக செஞ்சு நம்ம சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு வழியாக எல்லா உருளைக்கிழங்கையும் சேவ் பண்ணி எடுத்தாச்சுங்க. ஒரு வழியாக எல்லா உருளைக்கிழங்கையும் சீவி எடுத்தாச்சுங்க அழகா. இதை வந்து தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாமா? போடு போடு, அருமையாக இருக்குது பாரு அப்படியே. ஆ போதும் போதும்னு நினைக்கிறேன். அது போடு போடு, கிட்ட எடுத்துக்கோ, குண்டான கிட்ட எடுத்து. ஆ போடு போடு போடு. நல்லா இருக்குதா? ஆ இந்த இதையும் சாப்பிடு.
வருது நம்பாதீங்க.
பாட்டு மூஞ்சில எண்ணெய் பட்டு போட.
சரி சரி. போடு இதே தட்டலாம் எத்தனை பேர் இருக்குமா தட்டலாம்.
உப்பு, நம்ம வீட்டு மிளகாத்தூள். நம்ம செஞ்சோம் இல்லையா சிப்ஸு, செம்மையா இல்லை? ம் சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டு அதே மாதிரி அந்த மொறு மொறுப்பும் பக்காவாக இருக்குது. நான் வந்து எங்கள் கடையில் செக்கெண்ணெய் நாங்கள் வந்து ஆட்டி ரெடி பண்ணுறோமா, அந்த செக்கெண்ணெயை தான் நான் வந்து ஊற்றி இன்றைக்கி உருளைக்கிழங்கு சிப்ஸு பண்ணியிருந்தேன். ஸோ சுத்தமான செக்கெண்ணெயில் செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து செக்கெண்ணெய் வாங்கி உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கடை அட்ரஸ் வந்து நான் கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன், வேணும்னா நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இது வரைக்கும் கடையில் தாங்க வாங்கி சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் முதல் முறையாக நான் சரி நம்மளே வீட்டில் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி இன்றைக்கி தான் ஒரு மூணு கிலோவில் வந்து சூப்பராக பண்ணியிருந்தேன்னா ஒரு வெற்றிகரமாக ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸு ரெடி பண்ணிட்டோம் வீட்லேயே. சத்தம் எப்படி இருக்கா? மொறு மொறுன்னு பயங்கரமாக இருக்குதா? நல்லா அந்த தயிர் சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க.
அவர் கேமராட வர்றாரு.
செல்லில்
ஓஹோ,
அப்படியே எடுத்துக்கலாம் தானே.
செல்லில் எடுக்கிறியா?
விக்கே விக்கே,
அது என்னது?
ஆ இது மைக்கு,
சூப்பரா இருக்கு,
ஆ
இது ஃபோனு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஏய், சூப்பராக தான் பேஸ் பேஸ் அருமையாக இருக்குன்னு.
விக்னேஷ் எங்க?
என்ன இது நல்லா இருக்குதா?
நல்லா இதே சூப்பரா இருக்குது. அருமானு
அருமையா இருக்குதுன்னு சொல்லு.
ஆ
அது பேர் என்ன?
அப்பா ஆ.
இல்லை, உனக்கு நான் சொல்லி தான் கொடுக்கணும் போல எல்லாம்.
பக்கத்துல பக்கத்துல உட்காண்டா மாதிரி.
தட்டு அவன் கையில் கொடுன்றேன் நான்.
கலண்ணா என்ன சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
அது மண்ணு கலந்து சொல்லு.
ஏய்.
நல்லா இருக்குதா?
டிவியில் காட்டுறாங்களே, கலைஞர் டிவியில்
நல்லா சூப்பராக இருக்கு. ம்
கறி மீன் எல்லாத்தையும் செஞ்சு கிடையாது.
ம்.